அவங்கள பெற்றோம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. உடனே கதிர் சொல்கிறார், கௌதம் இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பு, இவ தான்டா எல்லாத்துக்கும் காரணம் அப்படிங்கிற மாதிரி கதிர் சொல்கிறாரு. உடனே கௌதம் வந்து கையை காட்டிட்டு எனக்கு எல்லா உண்மையும் தெரியும், பேசாமல் இரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதை கேட்ட உடனேயும் நம்ம கையெடுத்து கும்பிட்றாங்க. நம்ம இந்திரா வந்து சொல்லிடாத கௌதம், சொல்லிடாத கௌதம், நான் அந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறேன், எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நீ எங்கேயும் போகக்கூடாது, யார் நீ என்ன தப்பு பண்ண, நீ இங்கேயே இரு அப்படிங்கிற மாதிரி கௌதம் சொல்கிறாரு. அதை பார்த்துட்டு கௌதமோட அம்மா வந்து ஷாக் ஆயிடுறாங்க. வந்து கோபத்தில் வந்து கதிரை வந்து அடிச்சிடுறாரு. ரெண்டு பேரும் வந்து மாற்றி மாற்றி மல்லி கட்டிக்கிறாங்க. அவங்க அம்மா இடையில வந்து ரெண்டு பேர்த்தையும் பிரித்து விட்டுட்டே, விடுங்கடா, இதுக்கு தான் உங்களை பெத்தனாடா, ரெண்டு பேரும் சண்டை போடுறதுக்கு தான் உங்களை பெத்தனா அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. உடனே வந்து கதிர் வந்து சொல்கிறாரு கௌதம்கிட்ட, டே இந்த ஃப்ராடுக்காக என்னை போட்டு அடிக்கிறியாடா, அவள் தான்டா நமக்கு நான் என்னோட என்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்ததே அவள் தான்டா, அவளை அவள் தான் இந்த அது எனக்கு இந்த போலீஸ்கார் இப்போ தான்டா சொன்னார், அவர் அந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்புகிறா அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் வந்து சொல்கிறாரு. உடனே கௌதம் சொல்கிறாரு, நீ வாயை மூடு, உன்னை பற்றி எல்லாமே எனக்கு தெரியும், உன்னை உன்னை பற்றி உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அதை கேட்ட உடனேயும் இந்திரா வந்து வேண்டாம் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி கையெடுத்து கும்பிட்றாங்க. இல்லை இந்திரா, இதுதான் சரியான நேரம், நான் சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே வந்து வீட்டில் எல்லாம் ஷாக் ஆகிக்கிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கான எபிசோட் வந்து முடியுது.